ஆ
ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, நம்ம நேற்று வீடியோ எடுக்க முடியாம போச்சு, போட முடியாம போச்சு. இன்னைக்கு போடுறோம். ஆஹ் இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. அதுக்கு நம்ம இன்னைக்கு பதில் சொல்ல போறோம். உங்களுக்கு வந்து ஏதாவது டவுட் இருந்தா நீங்க கமெண்ட்ல கேளுங்க, கேட்டு கேளுங்க, நாங்க போடுறோம். கூடிய சீக்கிரம் வந்து பேண்ட் ஷர்ட் கேட்டிருந்தாங்க, ஒரு நண்பர் ஒருத்தர் பேண்ட் ஷர்ட் கேட்டிருந்தாரு. கூடிய சீக்கிரம் போடுற மாதிரி இருக்கிறோம். ஆஹ் இன்ஷால்லா கூடிய சீக்கிரம் போட்டுருவோம், அதையும் போடுவோம்.
யூனிஃபார்ம்
உங்களுக்கு வேற என்ன வேணும்?
யூனிஃபார்ம்
யூனிஃபார்ம் யூனிஃபார்ம் வந்து போடுற மாதிரி இருக்கிறோம்.
எல்லாமே.
நீ அடுத்து வந்து நமக்கு வந்து யூனிஃபார்ம் சீசன் தான் வருது. ஏன்னா நீ அடுத்து ஸ்கூல் லீவ்ல போறாங்க, ஹாலிடே வருது. அதனால எனக்கு வந்து யூனிஃபார்ம் உங்களுக்கு உங்களுக்கு தேவையானது அதெல்லாம் யூனிஃபார்ம் அது நம்ம போடுற மாதிரி இருக்கிறோம். நீங்க பாருங்க, நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணல, பண்ணுங்க. லைக் பண்ணுங்க. நிறைய பேர் பாக்குறீங்க, ஆனா லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக் பண்ணுங்க, அப்பதான் நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். உங்களுக்கு வேற என்ன தேவை, என்ன தைக்கணும், தையல் டவுட்டா இல்ல சமையல் பண்ணுமா சொல்லுங்க, நம்ம யாரும் நம்ம போடுவோம். அதனால கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இப்ப வந்து நம்ம வந்து இதுக்கான கப் சைஸ் மேல ஏறி இருந்தா என்ன பண்றது, அதனால நீங்க அதை சொல்லுங்க போட்டுருக்காங்க. நம்ம வந்து அதை வந்து சொல்ல போறோம். நம்ம மாஸ்டர் இருக்காரு, நம்ம மாஸ்டர் சொல்லுவாரு, பாருங்க. பாய்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ வந்து கிராஸ் கப் சைஸ் வந்து எப்படி, அதாவது மேலே ஏறிட்டா என்ன செய்யறது, அதை எப்படி சரி பண்றதுங்கிற மாதிரி இது கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து கிராஸ் கப் சைஸ் வந்து அதோடைய இதை நீங்க என்ன சரியா எடுக்கணும் அப்படின்னா, அளவு பிளவுஸ் கொடுத்துருந்தாங்கன்னா அதை இழுக்காம எடுக்கணும். அதாவது கிராஸோடைய கப் சைஸை இழுக்க கூடாது. அதே மாதிரி ரொம்பவும் என்ன செஞ்சிடக்கூடாது, குறுகலா வைக்கக்கூடாது. கரெக்டா டேப்பை வச்சு கரெக்டா அளவு அதை நீங்க பார்த்துட்டு, அதாவது வந்து கிராஸ் இந்த இருக்கு, இதுதான் கிராஸ். இப்ப இந்த கிராஸோடைய அளவு, இந்த உயரத்தை நீங்க கரெக்டா மெஷர்மெண்ட் பார்க்கணும். இந்த டாட் எவ்வளவு உயரம் இருக்குன்னு பார்க்கணும். இப்ப இந்த அளவு, அந்த இந்த அளவு வந்து எனக்கான ஒண்ணு மாறிடக்கூடாது. அளவு பிளவுஸை காட்டிலையும் இதோடைய அளவோ இதோடைய அளவோ கூடிடக்கூடாது. இது ரெண்டுமே என்ன அளவு இருக்குங்கிறத அளவு பிளவுஸை வச்சு கரெக்டா பாத்துக்கோங்க. ரெண்டாவது, அளவு இதுல வந்து இந்த பிளவுஸுடைய அந்த கிராஸோட உயரம் குறைஞ்சிருச்சு, அதாவது கப் சைஸ் உயரம் குறைஞ்சிருச்சு அப்படின்னா எவ்வளவு குறையுதோ அந்த அளவுக்கு சோல்டுடைய தையலுடைய அளவு முன்பக்கம் இறங்கிடும். அதாவது வந்து கரெக்டா சோல்டுடைய சென்டர்ல வராம தையலுடைய அளவு இங்க இறங்கி, ஏன்னா கப் சைஸுடைய அளவு கீழே இறங்கிருச்சு அப்படின்னா நமக்கு பின்னாடி முதுகு தூக்கிடும். அப்ப பிளவுஸ் வந்து சரியான அமைப்பா அது இருக்காது. அதனால எப்பயுமே கிராஸ் வந்து கரெக்டா அந்த பிளவுஸ்ல அளவு பிளவுஸ்ல எப்படி இருக்கோ அதே அளவு கரெக்டா வச்சு எடுக்கணும். அதாவது வந்து இங்க இருந்து சோல்டர்ல இருந்து இந்த பாயிண்ட் எவ்வளவு இருக்குன்னு எடுக்கணும். அதுக்கப்புறம் இங்க இருந்து இந்த டாட்டோட உயரம் எவ்வளவு இருக்கணும், இதுதான் கிராஸ் உடைய மொத்த உயரம். ஒரு சிலர் என்ன செய்வாங்க, மொத்தம் அப்படி எடுப்பாங்க. அப்படி எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தா கிராஸ் உடைய மொத்த உயரம் குறைஞ்சிரும். அதனால கிராஸ் உடைய உயரத்தை கரெக்டா எடுக்கிறாருந்தா சோல்டர்ல இருந்து இந்த கிராஸ் பாயிண்டோடைய உயரம் எவ்வளவு, இப்ப இதோட பாயிண்ட் உயரம் பத்து, இது ஒரு ரெண்டு இன்ச்சு இருக்குன்னா மொத்தம் பன்னெண்டு இன்ச்சு இப்படி எடுக்கணும். இது நீங்க சாதாரணமா நீங்க மொத்தமா நீங்க எடுத்தீங்கன்னா இது பதினோரு இன்ச்சு பத்தரை இன்ச்சு தான் வரும். அப்ப கிராஸோடைய அளவை வந்து நீங்க என்ன செஞ்சிடக்கூடாது, குறைஞ்சு போயிடும். அப்புறம் அது சரியா உட்காராது. எப்பயுமே கிராஸ் உடைய உயரத்தை கரெக்டா பண்ணிடணும். கிராஸ் உடைய கப் சைஸ் உடைய உயரம் குறைஞ்சிச்சு அப்படின்னா பிளவுஸ் சோல்டு இறங்கிரும். பிளவுஸ் மாட்ட முடியும் இருக்கும், ஆனா சோல்டுடைய தையல் வந்து இங்க வந்துடும். அப்ப நீங்க கப் சைஸ கரெக்டா வச்சுக்கோங்க. சப்போஸ் கிராஸ் உடைய இதை நீங்க கூடுதலா வச்சுட்டீங்க அப்படின்னா தோள்பட்டை தோள்பட்டையில இருந்து ஜாக்கெட் நிக்காது, கீழே இறங்கி இறங்கி வரும். ஏன்னா இதோடைய அளவு நீங்க கூட வைக்கிறதுனால இந்த லூசு சோல்டு கிட்ட வந்துடும். கழுத்து கிட்ட வந்ததுனால அந்த கழுத்து சரியா உட்காராது. அதாவது நீங்க கழுத்தை சரியாவே வச்சிருந்தாலும் இந்த லென்த் கூட இருக்கிறதுனால, அதாவது இங்க இருக்க வேண்டிய அளவு இங்க இருக்கிறதுனால கிராஸ் வந்து உங்களுக்கு என்ன செய்யும், இந்த இடத்துல லூஸ் விழுந்ததுனால கீழே இறங்கி வரும். அப்போ கிராஸோடைய அளவை வந்து நீங்க என்ன செய்யணும், கரெக்டா வச்சுக்கணும். இதுல ஏதாவது டவுட் இருந்தா நீங்க கமெண்ட்ல கேளுங்க. இதுதான் மெஷர், இதுதான் அளவு. அளவு பிளவுஸை வந்து நீங்க அக்யூரேட்டா அளந்து நீங்க வெட்டணும்.
இப்ப இல்ல, இப்ப இது அளவு.
ம் ம்
ஓகே, இது வந்து இப்ப ஏறிச்சு, நம்ம தச்சுட்டா ஏறி போச்சு. இது எப்படி நம்ம சரி பண்றது?
சரி பண்ண முடியாது.
வேற ஏதாவது கொடுத்து
அதாவது வந்து ஏன் அப்படி சரி பண்ண முடியாதுன்னா, சப்போஸ் இதோட கிராஸோட உயரம் கூட இருந்தா கூட நீங்க கையை தனியா எடுத்துட்டு நீங்க அந்த கிராஸோட உயரத்தை நேர மேல புடிச்சு அடிச்சிட்டீங்கன்னா இந்த அளவு குறைஞ்சிரும்.
ம் ம்
அதாவது கிராஸோட உயரம் குறைஞ்சிரும். அதை நீங்க கூட இருக்கிறத பண்ணிடலாம்.
ம்
கம்மியா இருக்கிறத நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த இடத்துல நீங்க ஜாயிண்டே கொடுக்க முடியாது.
ஜாயின் கொடுக்க முடியாதா?
அதே மாதிரி இங்கேயும் ஜாயின் கொடுக்க முடியாது. காரணம் என்னன்னா இது அமைப்பு வராது.
ம்
இது கூட இருந்தா கூட, உதாரணத்துக்கு இதை விட ஒரு இன்ச்சு நீங்க கூட வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ
இப்ப என்ன சார், கிராஸோடைய உயரம் கூட இருக்கு அப்படின்னா இந்த கையை நீங்க வச்சிருப்பீங்களே, அதை தனியா எடுத்துட்டு இந்த உயரத்துக்கு நீங்க சோட்டை புடிச்சு அடிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் தான் அதை சரி பண்ணணும்.
ஆமா. ம்
அப்படியே புடிச்சு அடிச்சு நீங்க மட்டும் இப்படி புடிச்சு அடிச்சீங்கன்னா நிக்காது, நல்லா இருக்காது.
ஆ
அதனால இதை எடுத்துட்டு நீங்க குறைக்கலாம், அதை மட்டும் பண்ணலாம். அதாவது பெருசா வச்சுட்டா மட்டும் நீங்க என்ன செய்யலாம், அதை ஆல்டர் பண்ணலாம்.
ம்
அப்படி இல்லைன்னா கிராஸோடைய உயரத்தை நீங்க குறைச்சு வச்சிட்டீங்கன்னா அது வேஸ்ட் ஆயிடும்.
அது வேஸ்ட்.
பிளவுஸ் வந்து வேஸ்ட், சரி பண்ண முடியாது.
அப்ப சரி பண்ணவே முடியாதா அத?
அதாவது பிளவுஸ்ல நல்லா கேட்டுக்குங்க, கிராஸ், கழுத்து, அப்புறம் ஆம்கோல், இந்த மூணுமே என்ன செய்ய முடியாது, ஆல்ட்ரேஷன் பண்ண முடியாது.
ஆ ம் ம்
ஒருவேளை நீங்க ஆல்ட்ரேஷன் பண்ண முடியும்னா அதுக்கான ஆப்ஷன் இருந்தாலும் இந்த இடங்கள்ல எந்த ஆப்ஷனும் இருக்காது.
ம்
அதாவது ஆம்கோல் ஆப்ஷன் இருக்கு, ஒன்றரை இன்ச்சு இருக்கு.
ம்
இந்த துணியை வந்து நம்ம ஏதாவது என்ன பண்ணிக்கலாம், கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம்.
ஆ
குறைச்சாலுமே இங்கே பேலன்ஸ் குறைஞ்சிரும்.
ஆ
அப்போ வந்து எப்பயுமே வந்து இந்த மூணு அளவையும் கரெக்டா வச்சுக்கோங்க. அதாவது கழுத்து, கிராஸ், ஆம்கோல், இந்த மூணு.
ம் ம் சரி.
ஏன்னா மத்த எல்லாத்துலயுமே ஆப்ஷன் இருக்கு.
ம்
நீங்க சப்போஸ் இடுப்பு கம்மியா வச்சுட்டீங்க அப்படின்னா இடுப்புடைய அளவு கூட்டிக்கலாம், இடுப்பு அளவு கூட வச்சுட்டீங்கன்னா குறைச்சிக்கலாம், அது ஒண்ணுமே தெரியாது.
ம் ஆ
ஆனா கழுத்தையும் ஆம்கோலையும் நீங்க என்ன செய்ய முடியாது, ஆல்ட்ரேஷன் பண்ண முடியாது.
ம் சரி.
அது வந்து உங்களுக்கு ஆரம்பத்திலே அந்த அளவு அக்யூட்டா பாத்துக்கோங்க.
ஆ
மத்ததை ஆல்டர் பண்ணலாம், இந்த விஷயங்களை ஆல்டர் பண்ண முடியாது. கிராஸும் அதே தான், கிராஸோட டாட்டையும் நீங்க ஆல்டர் பண்ண முடியாது.
ம் ம்
டாட்டு நீங்க எங்க அமைக்கிறீங்களோ அங்கதான் இருக்கும். இந்த டாட்டு கொண்டு போய் இங்க வைக்க முடியாது, இங்க வைக்க முடியாது. இந்த டாட்டு நீங்க முதல்ல ஆரம்பத்துல எப்படி நீங்க வரைஞ்சீங்களோ அந்த அளவு தான் அது வரும்.
சரி. ஆ
நீங்க இந்த கிராஸையோ கழுத்தையோ நீங்க செய்ய முடியாது. ஒண்ணு இந்த இந்த மூணு பாகத்தை நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது.
ம்
ஒருவேளை இதை நீங்க பண்ண போறீங்க அப்படின்னா இது கூட வச்சிருந்தா மட்டும்தான் இதை பண்ண முடியும்.
ம்.
இதை கம்மியா வச்சீங்கன்னா ஷோல்டர் அவங்களுக்கு நிக்காது.
சரி.
ஷோல்டர் வந்து திருகி கீழே இறங்கி வரும். அதாவது கப் சைஸை குறைச்சிருந்தீங்கன்னா அப்ப கப் சைஸை உங்களால கூட்ட முடியாது.
ம். ம்.
ஏன்னா இங்க உங்களால கூட்ட முடியாது, குறைக்க முடியுமே ஒழிய கூட்ட முடியாது.
ம்.
அப்போ நீங்க எப்பயுமே என்ன செய்யுங்க, கிராஸோட உயரத்தை அக்யூரேட்டா பாத்துக்கோங்க.
சரி.
இந்த உயரத்தை பாத்துக்கோங்க, டாட்டோட உயரத்தை பாத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த பிளவுஸை வந்து நீங்க அளவு பிளவுஸை வச்சு நீங்க வெட்டும் போது டேப்பை வந்து கரெக்டா என்ன செய்யணும், துணியை இழுக்காம டேப்பை வச்சு நீங்க அளவுக்குனீங்கன்னா ஆல்ரெடி கரெக்டா வந்துடும். நிறைய டெய்லர்ஸ் தப்பு பண்றது என்ன அப்படின்னா, அளவு பிளவுஸ் அவங்க கொடுத்துருக்காங்க, அது சரியா இருக்குங்கிற பேர்ல எல்லாமே இழுத்து அளவு எடுப்பாங்க. இது இழுக்க கூடாது. துணியை நீங்க இழுத்தீங்க அப்படின்னா இந்த இருக்க கிராஸ் நீங்க இழுக்க இழுக்க ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு கூட தான் வரும்.
ம்.
ஏன்னா கிராஸ்ல போட்டுக்கிறத போய் நீங்க இழுத்தீங்கன்னா என்ன ஆகும், கூட தான் வரும்.
கூட வரும்.
தன் நிலையில வச்சுதான் டேப்ல அளக்கணும். நிறைய பேர் என்ன செய்வாங்க, ஆஹ் அளவு எடுத்து கொடுத்துருக்காங்க, அது அக்யூரேட்டா இருக்கும் டேப்பு போய் இழுத்துருவாங்க, அதாவது துணியை இழுத்துருவாங்க.
ம். ம்.
டேப்பை வந்து நீங்க என்ன செய்யணும், டேப் எப்படி இருக்கோ அதே அமைப்புல துணி இருக்கணும்.
ம்.
நீங்க துணியை நீங்க எடுக்கையில எப்படி இருக்கணுமோ அதே மாதிரி கிராஸ்ல இழுத்துடக்கூடாது.
சரி.
அதே மாதிரி இழுக்காம அளவெடுத்தீங்கன்னா அந்த அளவு சரியா வந்துடும்.
ம்.
கப் சைஸ் குறைஞ்சிச்சுன்னா அதை ஆல்ட்ரேஷன் பண்ண முடியாது, அது வேஸ்ட்.
சரி.
நீங்க என்ன வச்சிருந்தீங்களோ அந்த அளவு அப்படியே தான் வரும். அதோட நீங்க கால் இன்ச்சு கூட்ட முடியாது. ஆனா அதுவே கூட வச்சிருந்தீங்கன்னா ஆல்ரெடி எல்லாத்தையும் கலட்டி நீங்க அதை குறைச்சு கூட நீங்க தச்சிடலாம். ஆனா எக்காரணம் கொண்டு குறைச்சு வச்சிடக்கூடாது. குறைச்சு வச்சா ஜாக்கெட் வேஸ்ட். ஓகே, நன்றி. ம்.
சரிங்க மாஸ்டர். இப்போ வந்து நீங்க வந்து ஆஹ் நல்ல ஒரு விளக்கம் கொடுத்தீங்க, ஒரு தெளிவான விளக்கம். ஆஹ் பாப்பாங்க, நம்ம கஷ்ட நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாம் பாப்பாங்க. அவங்களுக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து தெளிவு கிடைச்சுன்னு நினைக்கிறேன். அப்படி இல்ல அப்படின்னா நீங்க மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. சப்போஸ் உங்களுக்கு என்ன ஜாக்கெட் என்ன பிரச்சனையோ அதை வந்து ஒரு போட்டோ எடுத்து கூட நீங்க போட்டு வைங்க, போட்டு விடுங்க. எந்த இடத்துல பிரச்சனை இந்த போட்டோ எடுத்து ஒரு அம்புக்குறி போட்டு வ- போட்டு விடுங்க. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பதில் சொல்லுவோம். கமெண்ட்ல வந்து நம்ம வந்து பதில் சொல்றோம். யாருக்கெல்லாம் யூனிஃபார்ம் தைக்கணும், யாருக்கெல்லாம் வந்து ஆஹ் யூனிஃபார்ம் வேணும், அந்த தையல் வீடியோ வேணும்னு நினைக்கிறவங்க லைக் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க, யூனிஃபார்ம் வீடியோ வேணும்னு சொல்லி. ஏன்னா அடுத்து நமக்கு வரப்போறது வந்து ஹாலிடே தான். இன்னி அடுத்து ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் நம்ம யூனிஃபார்ம் வேலை தான் வரும். அதனால நீங்க பாருங்க, உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்க சொல்லுங்க, நாங்க போடுறோம். Okay, bye.